எல்லாம் வல்ல முழுமுதற் கடவுள் விநாயகர் பெருமானுக்கு நம்முடைய பன்னிரு திருமுறைகளிலே மிக அற்புதமான பாடல்களை எல்லாம் நம்முடைய அருளாளர்கள் பாடிச் சென்றுள்ளார்கள். நமக்கெல்லாம் வடநாட்டிலே இருந்து இந்த கணபதி வழிபாடு வந்திருந்தாலும் திரு நாரையூர் என்று சொல்லக்கூடிய இடத்திலே விநாயகர் பெருமான் செய்த அற்புதத்தை நாம் எல்லாம் மறக்கவே கூடாது. நம்பியாண்டார் நம்பிகள் திரு நாரையூரிலே விநாயகர் பெருமானை வழிபாடு செய்து அந்த சிறு வயதிலே விநாயகர் பெருமானுடைய அருளை பெற்று அவர் பதினோராம் திருமுறையிலே பல அற்புதமான நூல்களை எல்லாம் நமக்கு இறைவனுடைய ஞானத்தினாலே நமக்கு கொடுத்திருக்கிறார். திரு நாரையூர் விநாயகர் திரு இரட்டை மணி மாலை என்று சொல்லக்கூடிய ஒரு நூலை அருளி செய்திருக்கிறார். அதே நம்பியாண்டார் நம்பிகள் மூத்த பிள்ளையார் திரு மும்மணி கோவை என்கின்ற பதிகத்தையும் அருளி செய்திருக்கிறார். மூத்த நாயனார் திரு இரட்டை மணி மாலை என்கின்ற ஒரு நூலையும் அருளி செய்திருக்கிறார். இந்த இரட்டை மணி மாலை என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இறைவனுக்கு நாம் எல்லாம் மலர் மாலை சாத்துவோம், அவருக்கு அணிவித்து அழகு பார்ப்போம். அப்படி அந்த மலர் மாலை செலுத்துகின்ற போது பலவிதமான மலர்களை அதிலே இணைத்து மிக அழகாக இறைவனுக்கு மலர் மாலை இட்டு நாம் வழிபாடு செய்வது புறத்தே செய்யக்கூடிய ஒரு அற்புத வழிபாடு. நம்பியாண்டார் நம்பிகள் திரு நாரையூரிலே விநாயகப் பெருமானுடைய அருளை பெற்று விநாயகர் இரட்டை மணி மாலை, அதுவும் மாலை நம்ம புறத்திலே மலர்களாலே அணிவிக்கப்பட்ட மாலையைப் போலவே இந்த செய்யுள் பாக்களிலே மிக அற்புதமான செய்யுள் அமைப்பிலே விநாயகர் இரட்டை மணி மாலை என்று ஒரு நூலை அருள் செய்கிறார். இதுல இரண்டு மணிகள் என்று சொல்வார். அந்த இரண்டு வித்தியாசமான மணிகளை இறைவனுக்கு அணிவிப்பது போல ஒரு நடையிலே ஒரு பாவம், இன்னொரு நடையிலே இன்னொரு பாடலும், நடையை மாற்றி மாற்றி அந்த விநாயகருக்கு அந்த பாமாலையை, இரட்டை மணி மாலையை அணிவித்து அணிவித்து பாடுகிறார் என்று சொன்னால் அவருடைய அந்த ஞானம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பது நாமெல்லாம் வியந்து பார்க்க வேண்டிய ஒன்று. இது கால நடைக்கும் மாறுபட்டதாக அமையும். இது முதல் நடையிலே ஒரு பாடலும் இரண்டாவது நடையிலே ஒரு பாடலுமாக மாற்றி மாற்றி பாட வேண்டும். அப்படி மாற்றி பாடுவதற்கு சில நேரம் மணித்துளிகள் ஆகலாம். இருந்தாலும் கால நேரம் கருதி இந்த மாலை பாமாலையிலே ஒரு பக்கமாக ஒரு மணியும் இன்னொரு பக்கமாக ஒரு மணியும் அணிவிப்பது போல ஒரு நடையில் ஒரு பாமாலையும் இன்னொரு நடையிலே இன்னொரு பாமாலையுமாக நாம் விண்ணப்பம் செய்து அருளை பெறுவோமாக.